இடஒதுக்கீட்டு தியாகிகள் நாளையொட்டி அனைத்து பகுதிகளிலும் அஞ்சலி செலுத்துவது என திருப்பத்தூர் மாவட்ட பாமகவினர் முடிவெடுத்துள்ளனர். திருப்பத்தூர் கிழக்கு மாவட்ட பாமக பொதுக்குழு கூட்டம் மாவட்ட செயலாளர் வேல்முருகன் தலைமையில் வாணியம்பாடி அருகே உள்ள வெள்ளைக்குட்டை பகுதியில் நடைபெற்றது. இதில் மாவட்ட தலைவர் குமரவேல் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். நாளை இடஒதுக்கீட்டு தியாகிகள் தினத்தை மாவட்டம் முழுவதும் நினைவஞ்சலி செலுத்துவது என கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டது. மேலும் பாமக தலைவராக அன்புமணி ராமதாஸை தேர்தல் ஆணையம் அங்கீகரித்ததை வரவேற்றும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இதேபோல் தென்காசி மாவட்டம் குமந்தாபுரத்தில் பாமக வடக்கு மாவட்ட செயலாளர் சீதாராமன் தலைமையில் நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் கடையநல்லூர் நகர தலைவர் முருகன், தெற்கு மாவட்ட செயலாளர் இசக்கிமுத்து, மாநில துணைத் தலைவர் சேது ஹரிகரன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். அன்புமணி ராமதாஸின் தமிழக மக்கள் உரிமை மீட்பு பயணம் குறித்தும் உறுப்பினர்கள் சேர்க்கை குறித்தும் கூட்டத்தில் ஆலோசிக்கப்பட்டது. இதனிடையே அன்புமணி ராமதாஸை பாமக தலைவராக தேர்தல் ஆணையம் அங்கீகரித்ததையும் மாம்பழம் சின்னம் ஒதுக்கப்பட்டதையும் காஞ்சிபுரம், கடலூர் மாவட்டம் ஸ்ரீமுஷ்ணம், செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர், நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம், திருப்பூர் மாவட்டம் தாராபுரம், தென்காசி, சேலம் மாவட்டம் அயோத்தியாபட்டணம், விழுப்புரம் மற்றும் புதுச்சேரியில் பாமகவினர் வெடிவெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடினர்.